ஓம் நம சிவாய நமக. சம்போ மகா தேவா தேவா ஆ தேவா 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 சகலமும் நீயே தேவா, அன்பாகவே உன் பொற்பாதம் பணிந்திருக்க நல்வரம் அருள்வாய் தேவா. தேவா தேவா.
தேவா. சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா, சம்போ மகாதேவா. பூமிக்கு ஒரு ஆறுதலையாய் தோன்றி சரவண பொய்கிதனை விளையாடி சூர பதுமனை இரு கூறாக்கி சேவலாக மயிலாக வைத்து தெய்வ யானையை மணந்து தேவர்கள் உரைதீர்த்து தேவ சேனாதிபதி என பட்டம் பெற்ற தணிகாசலத்திலே அருவம் உருவமாகி அனாதையாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி புலம்பதோர் மேனியாகி கருணைகூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திரு முருகன் வந்தாங்கு உதித்தன உலகம் என்றபடியாம் உதித்தோம். என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு ஆசி கொடுத்து ஆவண செய்ய வேளையிலே வீணாகானம் வெகு வினோதமாக ஒழித்துக் கொண்டிருக்கின்றது. யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே என்பதற்கு நாங்கள் காண வருகிறது முன்னே, காண பிரியர் வருகிறார் பின்னே வருகிறார் நாரத மகாமுனிவர். ஏன் வருகிறார், எதற்காக வருகிறார் என்ற விவரங்கள் அனைத்தும் தெரிந்திருந்தாலும் தெரியாதவனைப் போல், அறிந்திருந்தாலும் அறியாதவனைப் போல் அப்பெரியவரை கண்டு உரையாடி மகிழ்வோம்.
கடலில் கருவாகி புனலில் உருவான தந்தனும் எந்தவோ தலையில் கருவாகி புனலில் உருவான அந்த நூல் எந்தவோ மனவு மரபாமல் தினமும் நினைக்கின்ற மனிதர்களில் சுகமூர் உங்கள் கவி கோவில் கொண்ட வடிவேலன் அந்த சுகம் என்னவோ. உங்கள் கவி கோவில் கொண்ட வடிவேலன் அந்த சுகம் என்னவோ. அந்த பல பேரும் கொஞ்சம் தமிழ் பாடல் அந்த சுகம் அல்லவோ. அழகன் குமாரன் தன்னாதியில் புவி தன்னில் கிழவன் பெயர் கொண்டதே. அழகு தமிழ் பாட்டிரவுவை மூவாட்டி அழகி என சொன்னதால் கலையில் கருவாய் உடலில் உருவான அந்த நூல் என்பதோ கனவு மரமா தினமோ நினைக்கின்ற மனிதர்களில் சுகமோ வாழும் மனிதர்களில் சுகமோ.
முருகா முத்துக்குமரா செந்தில் வேலவா வணங்குகிறேன். வாழ்த்துக்கள் நலமலருள.
நலம்பல அடைவீர் நாரத மகாமுனிவரை வருக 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 வருக. தங்களுடைய வருகையால் கழுகாசலம் மேலும் பெருமை அடைகிறது. அப்படி ஒரு அழகான பாடலோடு கடலில் கருவாகி புனலில் உருவான கந்தன் ஊர் எந்த ஊர்? மனமது செம்மையானால் மந்திரம் சபிக்க வேண்டாம், உள்ளமே கோயில் என்று மனதுக்குள்ளே கந்தன் நிறுத்தியிருக்கிறார். அதனால கந்தனுக்கு குகன் என்ற பெயர் உண்டு. இருந்தாலும் அனல்வாதம் புனல்வாதம், கனலில் கருவாகி, கனல் என்ற நெருப்பு புனல் என்ற தண்ணீரிலே உருவானவன் என்பதை மறைமுகமாக பாடிய தங்களையும் பாடலோடு வரவேற்கணும் என்பது என்னுடைய அவா. இருந்தாலும் பெரிய இடத்துக்குள்ள தாங்கள் தங்களை வந்தாரை வரவேற்க வந்தமிழ் நாட்டிலே தமிழ் கடவுளாக நின்று கொண்டு வரவேற்பு அளிக்காமல் இருக்கக்கூடாது. எளிய வரவேற்பு அடியேன் தருகிறேன், பெரியர் ஏற்றுக்கொள்வீராக. வசை வருமே பாண்டி நாட்டினிலே இறைவா, வசை வருமே பாண்டி நாட்டினிலே குழலில் மனவாளனே உமது வீட்டினிலே உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே, உயிர் மயக்கம் நாத பாட்டினிலே வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ வெற்றி ஒருவனுக்கோ மதுரை தமிழனுக்கோ இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை நீ இருக்கையிலே நமக்கு பெரும் சாதனை. இசை தமிழ் நீ செய்த அரும் சாதனை. மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை, மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை, மனிதாபிமானத்தை கனிவான போதத்தை, மனிதாபிமானத்தை கனிவான போகத்தை மதிப்போடு வரவேற்கும் மதியோகியே, மதிப்போடு வரவேற்கும் மதிமுனியே, மதிப்போடு வரவேற்கும் மதியோகியே, இனிதான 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 சுரங்கான இசை மேதையே. அகங்காரனின் குணம் கொள்கையை அகற்றிடும் நல்லவரே, அரண்மாளையர் சுரர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே.
அகங்காரரின் குணம் கொள்கையை அகற்றிடும் வல்லவரே, அரண்மாலையர் சுரர் மானிடர் அனைவருக்கும் நல்லவரே. நீரும் எங்கெல்லாம் சென்று முனியே முனியே நீரும் எங்கெங்கு சென்று முனியே முனியே நீரும் எங்கெல்லாம் சென்று என்னென்னலாம் கண்டீர். நீரும் எங்கெங்கு சென்று என்னென்னலாம் கண்டீர். நீரும் எங்கெல்லாம் சென்று என்னென்னலாம் கண்டீர். நிகழ்ந்ததை எனக்கு எடுத்துரைப்பீர். நிகழ்ந்ததை எடுத்துக்கு எடுத்துரைப்பீரே. நிகழ்ந்ததை எனக்கு எடுத்துரைப்பீர். இனிதான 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 சுரம் ஞான இசை மேதையே எனதழுக்கு துயர்வான தவயோகியே. இனிதான சுரம் ஞான இசை மேதையே. கால் வைத்தால் கலகம், காரணம் இல்லாமல் பாதம் படுவதும் இல்லை, பதம் பாடுவதும் இல்லை.
நாள் கடந்தால் நன்மை இல்லை.
வீட்டுக்கு வந்த விருந்தாளி ஏன் வந்தீங்கன்னு கேட்கறதும் பண்பாடும் இல்லை. இருந்தாலும் உங்க முகத்துல ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி தாண்டவம் ஆடுகிறது. என்ன காரணம் என்று நான் வினவலாம்?
முருகா, தங்களை காண ஒரு வேளையில் அழகான கனி ஒன்று கண்டேன்.
ம், வருகிற மார்க்கத்திலே அழகான கனி.
கனி, அந்த கனியை கண்ட உடனேயே வந்தது உங்கள் ஞாபகம்.
ஓஹோ,
முருகா அர்ப்பணம், முருகா அர்ப்பணம் வந்திருக்கிறேன்.
கனியை காணவில்லை என்றால் என் ஞாபகம் உங்களுக்கு இல்லை.
ஞாபகம் இருந்திருக்கா, ஞாபகம் இல்லாமல் அல்ல. ஆனா அந்த கனியை பார்த்த உடனேயே மிகப்பெரிய ஒரு ஞாபகம் வந்து விட்டது.
இல்ல, நீங்க அப்படி சொன்னா அப்ப அப்படித்தான் நான் கேட்கணும். கனியை பார்த்த உடனே முருகன் ஞாபகம் வருதுன்னா கனியை பார்க்கறதுக்கு முன்னால என் நினப்பு உங்களுக்கு இல்ல.
இல்ல, நினைப்பு இருந்தது. இந்த கனியை பார்த்த உடனே ஆஹா, இந்த கனி கந்தனுக்கு உகந்தனானே, இதை போய் கண்டுபிடிச்சு சொல்லணும்
வார்த்தை சாலங்கள்ல விளையாடக்கூடியவர் தாங்கள், கபட நாடக சூத்திரதாரி உங்க பாட்டேன்.
பார்த்தேன்.
அப்பேற்பட்டவருடைய பேரை நீங்க எவ்வளவு பக்குவமா சொல்லணும். உங்களை தான் பார்க்க வந்துகிட்டே இருந்தேன். வர்ற வழியில ஒரு கனியை பார்த்தேன், அதையும் சேர்த்து சொல்ல வந்தேன்னு சொன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
சரி,
அதை விட்டுவிட்டு கனியை பார்த்தோன்னே உங்க ஞாபகம் தான் வந்ததுன்னா அப்ப அதுக்கு முன்னால உங்களுக்கு ஞாபகம்
ஞாபகம் இருந்தது வேறு, ஆனால் அந்த கனியை பார்த்த உடனே ஞாபகம்.
என்னதான் இருந்தாலும் பெரிய இடத்து புள்ள நீங்க, உங்க பேச்சை கேட்காம இருக்க முடியாது.
ஆமா, நீங்க சின்ன இடத்து பிள்ளையா?
சரி, கனியை பார்த்த உடனேயே உங்க எனக்கு ஞாபகம் தான் உங்களுக்கு வந்துச்சு. ரொம்ப அழகான கனியோ, அழகு அதிகமா இருந்தா ஆபத்து இருக்குமே.
அழகான கனி, ஆபத்து வராத கனி, ஆபத்தும் தரும்
ஓ, ஆபத்தும் தருமா? ஆ என்றால் உயிர்கள், பத்தும் என்றால் சகலமும்.
சகலமே
ஆக சகல உயிர்களுக்கு சகல சம்பத்தும் தரக்கூடிய கனி.
கண்டிப்பாக
கனி இருக்கிற இடம் எந்த இடத்துல?
இருக்கு. குறிஞ்சி இடத்துல
குருணி நிலத்துல, வேள்விமலை சாரல்.
வேலி மலை சாரல்,
ஓ, மரத்துல இருக்கா, செடியில இருக்கா, கொடியில இருக்கா?
இது கொடியில இருக்குது,
கொடியில கனி இருக்கு, மரத்துல இல்ல.
இருக்கு மரத்துல இது கொடி.
பேச்சு மாத்த மாட்டீங்க, சரியா இருப்பீங்க.
மாத்த மாட்டேன், சரியா இருப்பேன்.
கொடிதான் கடைசி வரைக்கும்.
இது கொடி கடைசி வரைக்கும் கொடிதான்.
என்ன கொடின்னு தெரிஞ்சுக்கலாமா?
இல்ல கொடி இருக்கு, கொடி இல்லாம கனி இருக்கா? கனி இருக்கிறதுனால கொடி, கொடியில கனி நிறைய இருக்கு.
வேறு இல்லாத கொடியெல்லாம் இருக்கு.
பூ பூக்கும் காய் காய்க்காது, காய் காய்க்கும் பூ பூக்காது.
சொல்லி செய்வோர் சிறியர், சொல்லாமல் செய்வோர் பெரியர், சொல்லி செய்யாதவர் கயவர். நல்ல குலாமாலை வேர்க்கண்ணாய் கூறு ஊமை நாடில் பலாமா பாதிரியை பாருன்னு பழமொழி இருக்கு, கவி இருக்கு, வெண்பாக்கள் இருக்கு.
ம் ம்
இருந்தாலும் நீங்க சொல்றதை பார்த்தா கொடியிலே கனி இருக்கிறது, அழகான கனி, அதுவும் உயர்ந்த கனி.
ம் அழகானது, உயர்ந்தது இல்ல
இது போல கனி உலகத்துல இல்ல. மா பலா வாழை என்ற முக்கனி தான் உலகத்துல சிறந்தது.
சிறந்தது. முக்கணிக்கு.
அதை விட ஒரு கனி இங்க இருக்கு அப்படின்னு சொல்றதை பார்த்தா எனக்கு ஒரு ஐயப்பாடு வருது.
ம் என்ன ஐயப்பாடு இருக்கிறது?
அதுக்கு பெருமை இருக்கிறதா? எவ்வளவு இருக்கும்?
மனசு நிறைஞ்ச அளவுக்கு இருக்கு.
போதுங்கிற மனசு இருக்கு, இருந்தா தான் நல்லா இருக்கும்.
இருக்கு, அதான் நல்லா இருக்கும்.
யாருக்கு போதுங்கிற எண்ணம் வருது?
யாருக்கும் வரலங்கிறீங்களா?
எவ்வளவு இருந்தாலும் பத்தலைங்கிற எண்ணம் தானே வருது.
என்ன பண்றது, ஆசை
ஆசையே துன்பத்திற்கு காரணம்.
காரணம்
அப்புறம் ஏன் எனக்கு சேர்க்கணும் நீங்க ஆசைப்படுறீங்க?
இல்ல. அந்த அப்படி அது வேறு, இது வேறு. அந்த ஆசையை வேறு, இந்த ஆசையை வேறு.
என்ன மச்சான் நீங்க எங்கிட்டு வந்தாலும் தப்பிக்கிறீங்களே. இப்ப அது வேற, இது வேற.
அது வேற, இது வேற.
சரி வேண்டாம் நமக்கு, நீ வச்சுக்கல அந்த கனிய.
இல்ல இல்ல உங்களுக்கு தான் அது. நான் ஏன் நான் ஏன் வச்சுக்கணும்?
சரி, அந்த பழத்தை எடுத்து புழிஞ்சு சாறு எடுத்து கொண்டு வந்திருக்கலாமே.
அதை நான் செய்யற வேலை இல்லை, நீங்க செய்யற வேலை.
ஓ சரி, கொண்டு வந்துட வேண்டிய கொண்டு வந்திருக்கீங்களா?
கொண்டு வரவில்லை, கண்டு வந்திருக்கின்றேன்.
ஏன்
நீங்க தான் போய் கொண்டுட்டு வரணும்.
இப்ப நீங்க கண்டு வந்திருக்கிறீங்க?
கண்டுதான் வந்திருக்கேன்.
இப்ப என்கிட்ட என்ன சொல்ல போறீங்க?
அந்த கனுடைய பெருமையை உங்களுக்கு சொல்லுவேன், நீ நீ போய் கொண்டு வந்துடணும்.
கண்ட கண்ட செய்தியை சொல்ல போறீங்க?
கண்ட கண்ட செய்தியில கண்ட செய்தி மட்டும்தான் நான் கண்டே இருக்கேன்.
நான் கண்ட செய்தின்னு தான் கேட்டேன், நீங்க கண்ட கண்ட செய்தின்னு நீங்க.
இல்ல இல்ல நீங்க அப்புறம் அப்படி கொண்டு வந்துருவீங்க. கண்ட கண்ட செய்தி நீங்க அது நீங்க சொல்றது கூட நான் முடிக்கல, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை.
சரி, கனிக்கு பெருமை இருக்குல்ல, சொல்லுங்க பாப்போம்.
இருக்கணும். இதோ மங்கனிக்கும் தேன்கதலி மங்கனிக்கு மேல் இருக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் பூரித்தேன் முருகா முருகா.
மாங்கனிக்கும் தேர்கடலி மங்கனிக்கும் மேலிக்கும் ஒரு பூங்கனியை கண்டு மனம் புரித்தேன் முருகா முருகா.
அக்கனிகை இக்கணமே, அக்கனிகை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர், கொய்யாமல் கொய்தனைத்துக் கொள்வீர் முருகா முருகா.
அக்கனிகை இக்கணமே கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வீர். அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்யாமல் கொய்தனைத்து கொள்வி முருகா.
மாங்கனிக்கும் தேன் கதலி வங்கனிக்கு மேல் இணைக்கும் ஒரு பூங்கனி, பூங்கனியை கண்டு மனம் புரித்தேன் யான் கணிந்தேன் அக்கினி கிழமே உயாமல் குடிக்க வேண்டும் முருகா.
ம் மாம்பழம் என்ன வடிவம்னு எல்லாருக்கும் தெரியும், பலாப்பழம் என்ன வடிவம்னு தெரியும், வாழைப்பழம் என்ன வடிவம்னு தெரியும்.
தெரியும் தெரியும் தெரியும்
வாழைப்பழத்தை தோலோட சாப்பிட்ற ஆளுகள்லாம் உண்டு.
உண்டு. அது ஒரு
நீங்க அதை எதுவுமே சாப்பிட மாட்டீங்கன்னு தெரியும். நீங்க முற்றும் துறந்த முனிவர்.
காற்று மட்டுமே புசிக்கக்கூடிய
ஆமா, இருந்தாலும் காற்றை குடிக்கிற ஆளு இவ்வளவு பேசுனீங்கன்னா நல்லா இருக்கு.
ஏன்
ஆஹ் இருக்கு அந்த வீடு இருக்கும்ல. காற்றே உணவாக உட்டக்கூடிய பாம்பும் கூட காற்றைத்தான் உணவாகும். தசவாயுக்கள் காற்று நல்லா காத்தா இருக்குன்னு காற்றை விலக்கி விற்கிற காலமா போச்சு. காற்றை விலக்கி விற்கிறதுக்கு நாலாயிரம் கோடி ஒதுக்கியிருக்காங்க தெரியுமா இல்லையா உங்களுக்கு?
வந்துச்சா? ஓ, நல்ல காத்து அப்புறம்
கூடவா? ம் இதெல்லாம் இப்படி எல்லாம் உலகம் போற போக்கு ஒரு பக்கம் வேற மாதிரி போகுது. இருந்தாலும் நீங்க மாங்கனிக்கும் தென்கதலி வன்கணிக்கும் மேலே இனிக்கும், மேலே இனிக்குமா மேலே நிற்கும்.
ம் ஆ மேல் நிற்கும்.
எல்லாத்தையும் விட உயர்ந்த தரத்துல மேல எப்போதுமே தரம் தானே உயர்வா இருக்கணும்.
உயர்ந்த தரத்தில் பெருமையாக இருக்கும். தரம் தான்.
அக்கனியை இக்கணமே கொய்யாமல் கொய்து அணைக்கணும்.
ஆமா, அத்தனையும் அது தரும்.
அணைத்தால் ஓ, அணைக்கவில்லை என்றால்
அது அணைச்சா தானே கொடுக்கும்.
ஒருவேளை நத்துமா?
நத்தம் நீ
எழுத்தை சேர்த்தா அனர்த்தம். ஒரு எழுத்து ஒரு வார்த்தை வெல்லும், ஒரு வார்த்தை கொல்லும்.
வார்த்தை கொள்ளும்.
ஒரு எழுத்துக்கு ஒரு பொருள் உண்டு, அது தமிழ் மொழியில மட்டுமே உண்டு.
கண்டிப்பா. ம்
இருந்தாலும் கடியினுடைய அடுத்த கட்ட விசாரணையாக முனியே மார்க்கத்தில் கண்ட கனி தனை குற்றம், மார்க்கத்தில் கண்ட கனி தனக்கே குற்றம். முனியே சுவை ஊறு ஒளி ஓசை நாற்றம் என்று சொல்லக்கூடிய பஞ்சேந்திரியங்களுக்கு சுவை தரும். கண்ணால், காதால், நாசியால், நாவால், மெய்யென்ற மேனியால்.
பார்க்கலாம், கேட்கலாம், நுகரலாம், ருசிக்கலாம், அணைக்கலாம்.
இப்ப புலனாய்வு தன்மை அஞ்சு அஞ்சு விதமா இருக்கு.
அஞ்சு விதமா இருக்கு.
பார்த்த உடனேயே ஐம்புலன்களுக்கு பார்க்கணுமா நோக்கணுமா?
இது சுவை தரும். பார்க்கணும், அப்புறம் நோக்கணும்.
ஓ, பார்த்தா ஒரு நோக்கம் வரணும், பொருள் மீது ஒரு ஆசை வரணும்.
நோக்கம் வரணும். ஆமா,
அப்பதான் அந்த பொருளை பார்க்கணுமா வேண்டாமாங்கிற எண்ணம் வரும்.
என்ன வரணும் பாருங்க, நோக்கம் வரணும்.
அதனால என்னை பார்க்க சொல்றீங்க. பார்த்தா நோக்கம் வரும். நீங்களும் பார்த்தீங்களே, உங்களுக்கு நோக்கம் வந்திருக்கணுமே.
பார்த்து நோக்கம் அல்ல, இதை கண்ணகிட்ட சேர்க்கணுங்கிற நோக்கம் தவிர கருவி நோக்கம் அல்ல.
ஆ, கொஞ்சம் தொலைநோக்கு பார்வையோட.
அவ்வளவுதான்.
அப்ப கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறி ஐம்புலனும் உண்டோடி கண்ணே உள என்றார் பொய்யாமொழி. ஒருவேளை அதுதானா இது, இல்ல இதுதானா அது என்ற ஒரு புதிர் ஒரு இருக்கு இடையில. ஏதோ மறைமுகமா ஏதோ ஒரு கதை போடுறீங்க, அதை மட்டும் தான் கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியல. பட்சிகள் கண்டாலின் நேரம் அதை பற்றி
பட்சிகள் கண்டால் இந்நேரம் அதை பற்றி,
பட்சிகள் கண்டால் நாரதரே, பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்வீர். பட்சிகள் கண்டால் நேரம் அதை பற்றி பட்சித்திடாதோ சொல்வீர் சொல்வீர் சொல்வீர்.
பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையா, பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால், பட்சிகள் கண்டால் பட்சிகள் கண்டால் பறந்தோடும் ஆகையால் பட்சமுகவே செல்வி
பட்சிகள்லாம் கண்டு பறந்து ஓடுது.
பறந்து ஓடும்.
ஏன் பிடிக்காமையா?
இல்ல பறவைங்களுக்கு எட்டாத உயர்த்தது.
எட்டாத உயரத்துல இருக்கு. மன வாக்கு காயம்ங்கிற மூன்று கரணங்களுக்கு அப்பாற்பட்டது.
பார்ப்பேன்.
ஆணவ மலம், கண்ம மலம், மாய மலம், மும்மல பட்சிகளை எட்டி தொட முடியாது.
ஆமா இருக்கிறது நிச்சயமா.
அந்த அளவுக்கு உயரத்துல இருக்கு. எனக்கு எட்டுமா? நீங்க எட்டி பாத்தீங்களா?
நான் எட்டி தான் பார்த்தேன்.
எட்டி பார்க்கல.
எட்டி பார்த்தேன்.
எட்டி பாத்திய
எட்டி பார்க்கல, எட்டி பார்த்தேன்.
வார்த்தை ஒண்ணுதானங்க.
வார்த்தை ஒண்ணுதான்.
எட்டி பாத்தீங்களான்னு கேட்டேன்.
எட்டி பார்க்கறது வேற, எட்டி பார்க்கறது வேற.
எட்டி பார்க்காம எட்டி பார்த்திருக்கீங்க, முயற்சி பண்ணிருக்கிறீங்க, முடியல.
எட்டி பார்த்தது. ஆமா, முடியாமல்ல. இதை உங்ககிட்ட தான் சேர்க்கணுங்கிற ஒரு முடிவோட வந்ததுனாலதான் அது முடியாம நான் வந்திருக்கேன்.
ஓ, இப்ப எனக்கு எட்டும் நம்பிக்கை இருக்கா?
நம்பிக்கை.
எட்டாத கொம்பினில் நாரதரே, நாரதரே, எட்டாத கொம்பினில் நாரதரே, நாரதரே, நாரதரே. ஊருக்கு வகை சொல்வோர் உள்ளத்தை வகை செய்தார். ஊருக்கு வகை சொல்வோர் உள்ளத்தை வதை செய்தால் சீர்வரும் கதி வாடுமே. மகனே தெய்வத்தின் முகம் வாடுமே. எட்டாத கொம்பில் இருந்திடு லக்கணி,
இருந்திடு மக்களே,
எட்டாத கொம்பில் இருந்திடு லக்கணி எப்படி கொய்திடலாம்? எட்டாத கொம்பில் இருந்திடு லக்கணி எப்படி கொய்திடலாம்?
கொம்பில் இருந்திடு மக்களை எப்படி கொய்திடலாம்? எட்டாத கொம்பில் இருந்திடு மக்களை எப்படி கொய்திடலாம்? எட்டு படிக்கிறேன் முருகா முருகா முருகா, நானும் உங்கள் புறவை நாடி வந்த பறவை தேடி வந்த
செய்த லீலை
தேடி வளர்ந்த வேலை வேட செய்த லீலை
சிறகுகள் உடைந்ததடி.
எட்டும் படிக்கிறேன் கொண்டு அதை பற்றி எட்டும் படிக்கிறேன் கொண்டு அதை பற்றி எட்டும் படிக்கிறேன் கொண்டு பற்றி எட்டும் படிக்கிறேன் கொண்டு அதை பற்றி
படிக்கிறது
ஆண்டவனே உன் பாதம் கண்டு நான் கண்ணீரில் நீராட்டினேன். அந்த ஓருயிரை வாழ வைக்க உம்மிடம் கையேந்துகிறேன் முருகையா.
எல்லாம் கையேந்திர நிலைமைக்கு வந்துட்டோம். என்ன மாப்பிள்ள கடைசியா கையேந்திர நிலைமைக்கு கொண்டாந்து விட்டுருவீங்க எவ்வளவு இருக்கு.
அந்த ஓர் உயிரை வாழ வைக்க உம்மிடம் கையேந்துகின்றேன்.
அனைத்து உயிரும் வாழ வேண்டும் என்றுதான் எண்ணுகிறோம்.
ஆமா,
எத்தனையும் வேதமுறா எவ்வுயிரும் தம்முயிர் போல் நலமிடுன்னு ஞான சம்பந்தர் பாடுகிறார். எல்லா உயிரும் ஒண்ணுதானேன்னு அப்படியா நினைக்குது இந்த உலகம்? அப்படியா இருக்கு நிலைமை.
என்ன பண்றது?
மூட்டை பூச்சியை நசுக்கிட்டானேன்னு ஒரு நாள் பூரா சாப்பிடாம மூணு நாளைக்கு விரதம் இருந்தாராம் பாம்பன் சுவாமிகள். ஒரு நேரம் ஜாமீன் விடலன்னு மகாத்மா காந்தி மூணு நாள் சாப்பிடாம இருந்தாரா இந்த நாட்டுல.
ம்,
இன்னைக்கெல்லாம் நம்ம எல்லாம் ஜாமீன் விடாதனால மொத்தமா கூட்டி மூணு நாள் பேருக்குன்னா ஆயுசுக்கும் சோறு திங்க முடியாது. நிலைமை அப்படியா இருக்கு, நிலைமை அப்படி போயிருச்சு.
புரிஞ்சிச்சு, போயிடுச்சு.
இருந்தாலும் எட்டும் படிக்க ரெண்டு கொம்பு இருக்குங்கிறீங்களே, கொம்பு நல்ல வலுவான கொம்பா?
ம், வலிமையானது.
எட்டி பிடிக்கணுமா படிக்கணுமா?
எட்டி பிடிக்கணும், கை பிடிக்கணும், வைக்கணும்.
ஓ, கை பிடிக்கணும், கையை கொம்புல வைக்கணும். கால் ரெண்டையும் எங்க வைக்கிறது?
எங்க எங்கெல்லாம் வச்சுக்கிறது உங்க சௌரியம்.
இல்ல மச்சான், மரத்து மேல. அப்ப கொடி தரையில இருக்கா மேல கொடி படர்ந்திருக்கா இல்லையா?
இல்ல கொடி படர்ந்தெல்லாம் இருக்கு.
எது மேல படர்ந்திருக்கு? ஏதாவது ஒரு கொழு கொம்பு இருக்கணும்ல கொடி படர்றதுக்கு.
கண்டிப்பா கொடி தரையில தான்.
வேற ஏதாவது குச்சி வச்சு ஊண்டி பந்தல் போட்டிருக்காங்களா? இல்ல பாரி வள்ளல் மாதிரி தேரை நிறுத்தி அதுல படர விட்டுருக்காங்களா?
அதெல்லாம் இல்ல ஒண்ணு. அப்படியா? அதான் அந்த மாதிரி இதெல்லாம் இல்ல. பந்தல் ஊடி அது அள்ளி போட்டாங்க. அதெல்லாம் அது எங்க இருக்கு?
அப்ப இந்த கொடி எதுல நிக்குது?
தரையில தான், தரையில தான் இருக்குது.
வெறும் தரையிலையா? யாராவது மிதிச்சு விட்டாங்கன்னா கொடி நசுங்கிருமே.
மிதிக்காத அளவுக்கு பாதுகாப்போட இருக்கு. ஒண்ணும் பிரச்சனை
ஓ சரி, அந்த கனிக்கு ரெண்டு கொம்பு இருக்கு இல்லையா?
இருக்கு.
அந்த கொம்பு நல்லா பாத்துக்கலாம் நீங்க.
நல்லா பார்த்தனே.
ரெண்டு சமமா இருக்கா?
இல்ல, ஒன்று சிறிது ஒன்று பெரிது. ஏன் கேட்டீங்கன்னா நான் முக்காலத்தில் உணர்ந்தவன். அதை பார்த்த உடனேயே இதாண்டா தன்மைங்கிற
இயற்கையினுடைய பொது விதி ஒண்ணு ஏற்றம் ஒண்ணு இறக்கம்.
அவ்வளவுதான்.
இல்ல இல்ல, நீங்க வேற மாதிரி நினைச்சீங்கன்னா அதுக்கு நாங்க பொறுப்பு கிடையாது.
அது நான் பொறுப்பு இல்ல, அவ்வளவுதான்.
ஆஹ் நல்ல விஷயமா தான் சொல்றேன், நீ தப்பா நினைக்காத. இந்த உடல்ல கூட ரெண்டு கூறு இருக்கு, ஒண்ணு வழக்கூறு, ஒண்ணு இடக்கூறு, ஒண்ணு ஆண் தன்மை, ஒண்ணு பெண் தன்மை.
ம்,
பாத்திருக்கீங்களா? ஒரு மனிதன்கிட்ட எது குணம் அதிகமா இருக்கோ அதைத்தான் உலகம் சொல்லும். குணம் நாடி குற்றம் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொள்ள இல்லையா? அது மாதிரி. சரி, அந்த கனியினுடைய அடுத்த விசாரணையாக மிக்க மேன்மையுள்ள நாரதரே, மிக்க மேன்மையுள்ள அக்கனிக்கே எவ்விதம்
விசாரணை
மிக்க மேன்மையுள்ள அக்கனி கவிதோ
குறியதுண்டோ?
கனிக்கு மேவும் குறிகளுண்டோ குறிகளுண்டோ குறிகளுண்டோ.
குளிர்ந்த முகமுண்டு பொக்கைகள் இரண்டு உண்டு, குளிர்ந்த முகமுண்டு பொக்கைகள் இரண்டு உண்டு, கோதில்லா கண்கள் உண்டு, கோதில்லா கண்கள் உண்டு.
பார்த்த உடனேயே சுவை தரும் என்றால் அது கனியாக இருக்க முடியாது என்பதை முதல்ல சொல்லிட்டீங்க மறைமுகமா. அதனாலதான் கண்டு கேட்டு உண்டு விட்டுன்னு அந்த வள்ளுவர் சொன்ன குரலை கூட ஞாபகப்படுத்தினேன்.
ஆமா,
அதுபோல நீங்க கண்ணு உண்டு, காது உண்டு, மூக்கு உண்டு, விழி உண்டுன்னு சொல்ற பொழுது ஒரு பெண் போல தெரிகிறது.
அவ்வளவுதான்.
யார் அந்த பெண்ணு?
ஏற்கனவே கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு அவளுக்கு வாக்கு கொடுத்துட்டீங்களே, வாக்கு
ஓ, ஆதியில கொடுத்த வாக்கு அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி ஆகிய பெண்கள். அதுல அமிர்தவள்ளி ஆகிய தேவகுஞ்சரியை தெய்வயானை என்ற பெயரோடு தங்களுடைய தலைமையில தென்புறங்குன்றம் ஆகிய திருப்பரங்குன்றத்துல மனம் முடிச்சாச்சு.
திருமணம் முடிஞ்சாச்சு.
இப்ப இளையவளை பாத்துருக்கீங்க.
சின்னவன் பேசல, சம்மதம் கொடுக்கல, அவன் நடிக்கிறா.
கல்யாணத்தை பத்தி பேசுனீங்களா? சம்மதம் தந்தாளா? ஏன் கொடுக்கல? நீங்களும் நடிக்க வேண்டியதானே?
நான் தான் நடிச்சேன், அவ பிடிக்கலன்னு நடிச்சா, பிடிக்க வைக்கிறேன்னு நான் நடிச்சேன்.
ஆ ஆ ஓ, இப்ப யாரு போகணும்? முடிவு யாரு?
முடிவு நீங்க தான்.
நான் கல்யாணம் பண்ணா என்ன ஆகும்?
கல்யாணம் பண்ணலாம், அவ காட்டிலே பரதேசியா இருப்பா.
இருந்துட்டு போறா, நமக்கு என்ன, வாங்க நம்ம வாட்டு நம்ம வேலையை பார்ப்போம்.
அப்படி இல்லை முருகா, வாழ்க்கையை கொடுக்கணும், வாழ வைக்கணும்.
ஆ, கடைசியா என்ன சொல்லிட்டு இருந்தீங்க?
முருகனுக்கும் உனக்கும் கல்யாணத்தை நடத்தலன்னு வச்சுக்க, நான் நாரதனுக்கு சத்தியத்தை மட்டும் வந்திருக்கேன்.
ம், நாரதர் இல்லைன்னு நித்திய மாட்டிய.
சத்தியம் சத்தியம் பண்ணிட்டேன்.
இப்ப நீங்க நாரதர் தான் நிரூபிக்க நான் போகணும்.
நீங்க தான் போகணும்.
இல்ல உங்க தலையை காப்பாத்துறதுக்கு நம்ம தலையை
மலை ஏறினாலும் மச்சின தயவு தேவைதானே முருகா.
நல்லா கிடைச்சிச்சு போங்க. இப்படியே போட்டு என் தலையை உருட்டி கடைசியா நீங்க தப்பிக்கிறதுக்கு நான் தான் பலிகடை ஆகணும்.
என்ன பண்றது? என்ன உன்னை காப்பாத்தணும்னா உன்னை இழந்தானே ஆகணும்.
சரி, நான் போய் கூட்டிட்டு வா, கல்யாணம் பண்ணி வா.
இதை விடுத்து இப்படி போகக்கூடாது, இதை விடுக்க வேண்டாம்.
ஓ, அப்படியே போனா
இப்படியே போனா போன உடனே உங்க கால முருகான்னு விழுந்துருவா.
அதான நடக்கணும், கல்யாணம் தானே நடக்கணும்.
ஆஹ் சண்டை போடணும்.
ஆ, ஏங்க நான் இப்படியே போனா முருகன் தெரிஞ்சு மாலையை மாத்தி வேலை முடியுது இல்ல, அப்பதானே சார் பிரச்சனை இல்லை.
ஆமா, அல்ல
நான் உருமாறி போனோம்னு வந்ததுக்கு யாரோ தெரியும் நான் வாட்டில் திட்டணும், நீங்க வேடிக்கை பார்க்கணும்.
அங்கதான் சண்டை போடணும். அதான் வேடிக்கை.
எப்படி உங்க வேலை? நார முடிஞ்சு நடுவுல ஓட்டு நீ எழுத்துக்க நான் எழுத்துக்கன்னு கிடக்கணும்.
ஆமா, பூவோடு சேர்ந்த நானும் மனம் இருக்கும்பாங்க.
மனம் பெருந்தான் நல்ல விஷயம்.
ஆமா,
சம்காரம் செய்தது போன்று இந்த இடத்துல ஒரு ஒடுக்குதல் என்ற தன்மை உருவாக்கணும். மும்மலங்களை நீங்கி மலபரிவாக உருவாகுவதைப் போல.
கண்டிப்பா.
அதனால கருமாரிமகன் உருவாகி எட்டு வகை திருமணத்தில் காந்தர்வம் புரிந்து கனிமணம் புரிந்து காட்சி தர வேண்டும்.
அவ்வளவுதான், உருமாற வேண்டும்.
வேடுவனாக உருமாறுகிறேன், மான்குட்டி வந்திருப்பதாக வழக்கு தொடுகிறேன், இறுதியில வென்று தங்களுக்கு திருக்காட்சி தருகிறேன்.
தொடுகிறேன். ம்,
நீங்க திருமணத்துக்கு வருவீர்களா?
நிச்சயமாக நாவிலே பாமாலை உங்களுக்கு மகளுக்கு இரு பூமாலை நாம் காத்திருப்போம்.
என்ன கொண்டு வர்றீங்க? மும்மாலையோடு வரும் உங்களுக்கு நல்ல புகழ் மாலை கிட்டட்டும். வேட மாறுகிறேன். பகவான் போல பாடி.
வாங்க வாங்க அந்த நிலைமைக்கு.